பெக்கர் மேடம், எப்படி நீங்க இந்த கடலாமையை வச்சுக்கிட்டீங்க?
நீ நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணும் ரெகுலரா வச்சுக்கல.
என்ன
அப்பப்ப சீசனுக்கு வந்து போறேன்.
சீசனுக்கு வந்து போறதுக்கு என்ன குற்றால அருவியா, இல்ல அப்பப்ப வந்து போறதுக்கு நீங்க என்ன வேடந்தாங்கல் பறவையா?
இத்தனை நாளும் யாருக்குமே திறக்காத இந்த இதய கதவு உங்களை பார்த்துட்டு பட்டார்னு திறந்துருச்சுங்க.
எல்லாரும் இருட்டாக போகுதுன்னு அழுகிறாங்கப்பு, நான் சூரியனே மறைய போகுதுன்னு அழுகிறாப்பு, மறைய போகுதுன்னு அழுகிறாப்பு. ஐயோ,
மருத்துவ படிப்பு இல்லைன்னா வேற படிப்பே இல்லையா? அதை சொல்றதுக்கு நீ யாரு? என் வீட்டு குழந்தை மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்படுதுன்னா அதுக்கு அந்த கல்வி உரிமை இருக்கு.
அன்பு, இதோட பேச்சு நிறுத்து.
காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
இப்படி நாங்களே நேரடியா மாட்டை பாத்துக்கிறதால மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையானாலும் உடனே என் கண்ணில் பட்டுடும்.
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காத்து, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேல என்னங்க வேணும்?
நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிற மட்டும் எண்ணிப்பாரு. செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான். சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னா
உட்காருங்க,
பேரு தனுஷ். இட்லி கடைன்னு ஒரு குப்பை மொக்கப்படுத்தி எடுத்து வச்சுட்டு குத்த வச்சு உட்காந்துருக்க ரிலீஸ்க்காக. டிஎம்கே டிவிகே கரூர் பிரச்சனையில உன் படம் ரிலீஸ் ஆக இருக்கிறது தெரிய மாட்டேங்குது. ஆடியோ லான்ச் நடக்கிறதும் தெரிய மாட்டேங்குது. இப்படி ஒரு படம் வந்திருக்கானே தெரியல, வருதானே தெரியல. கரெக்டா? இந்த படம் தேருமா இல்ல ஊத்திக்குமான்னு கேட்கறதுக்காக சுத்தமா வேஸ்ட். இந்த படத்தை தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணாத, குப்பை.
ஐயா, நீங்க என்னையா தோசியர் கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளபதி தளபதின்னு கேக்குது. அப்படி கத்தாத தளபதி. அனில் குஞ்சு.
இது என்ன ஜாதி குரங்குன்னே தெரியல. இவனெல்லாம் குரங்குன்னு சொல்லி நான் குரங்கு கேவலப்படுத்துவனா?
எப்படி
அவன் இம்சை தாங்க முடியல, அதான் அவன் தூங்கி தலையில கல்ல தூக்கி போட்டு
கல்ல தூக்கி போட்டியா?
<laughs>
பூபதி, நான் தான் பூபதி, இவன் தான் என் ஃப்ரெண்ட் நெப்போலியன். என்ன விஷயம்?
கடலின் மேல் சென்று மாநாடு நடத்தும் போது.
அண்ணே, இந்த கெட்டப்ல நீங்க அசல் பிச்சைக்கார மாதிரி இருக்கீங்களே. என்கிட்டே பற்றும் போல இருக்கு. அண்ணியை சுத்தி போட சொல்லுங்க.
ஏண்டா என்ன இப்படி நாயா பேய அலைய விட்டு நக்கலா பண்றியே?
திராவிட மாடல் அரசுனா என்னன்னு
சொல்ல மாட்டான். என்னன்னே சொல்ல மாட்டான்.
திராவிட மாடல் அரசுனா என்ன?
பங்கேற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலரிடம் இரு இளைஞர்கள் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
இதுதான் திராவிட மாடல் அரசு.
திராவிட மாடல் உங்க மாடல்ல தூக்கி போட அடிக்க.
சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
என்னடா உங்க போலீஸ்ல சொல்றேன்.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம். Hello, hi inspector.
விஜயை எதிர்க்கிறது இல்ல, தம்பி தான் என்னை எதிர்த்து பேசினாரு மேடையில. நான் கேள்விதான் கேட்கிறேன்.
இங்க சண்டை சிங்கத்துக்கும் புலிக்கும் தான். ஆமை குஞ்சிலாம் ஆட்டையிலே இல்ல, ஒத்த அடிச்சு இப்படி ஓடிடு.
சார், தீபாவளி போன.
சரிங்க சார். தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டையை கட்டி போட்டு வாங்க. Ticket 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 ticket.
Deepavali போன.
அறிவு இருக்கா உனக்கு? சோத்திங்க எழுதிக்கிற. தலைவரே, அது நம்ம சின்னம், கொச்சப்படுத்திடாதீங்க.
டான்ஸ்
எப்பா பகவதி, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வெளியே போய் பிரியா சுத்திட்டு வர்றேன், அதையும் கெடுத்து மண்ணள்ளி போடுறியே, நியாயமா பாரு? சரி சரி, ஃபீல் பண்ணாத, எல்லாம் விடு.
முதலமைச்சருங்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரம் தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு. அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படல, இன்னும் பேசுங்க.
கரெக்டா ரூட்ல தான் போறியா?
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
அட சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன்.
இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி தாய்லாந்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
கடல் மாநாட்டில் நீராடும் போது ஒரு பாடல்.
என்ன குரம் குமார ஆழ்ந்த சுதான் இருக்க போல. ஆமா மச்சான், தங்கச்சி பொண்ணு பக்கம் வராங்க. அதுக்கு ஏன்டா வருத்தமா இருக்கா? இல்லடா, வரவனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வைக்கிறோம், சாப்பிட்டு சாப்பிட்டு பொண்ணு பிடிக்குன்னு போயிடுறாங்க. அப்ப உனக்கு பொண்ணு பிடிக்கலன்றது கூட மேட்டர் கிடையாது, ஸ்நாக்ஸ் தான்.
இவனை கொல்றதுக்கு எங்களுக்கு காரணம் தான், உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு.
தளபதி தளபதி.
Just a sandwich.
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு.
50 ரூபாய் போதுமா?
இதை வச்சு 2 நாளைக்கு வாங்கி தரேன்.
ஐயோ, நான் பிச்சை கேட்கல.
స్మూత్ గా టర్న్ అవ్వు.
ஆனா இது யானைக்கும் பன்றிக்கும் என்னென்ன வித்தியாசம்?
யானை ஒரு குட்டி போடும், பன்னி பல குட்டி போடும்.
சரி,
இதுதான் வித்தியாசம்.
பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேன்.
இல்ல 1000 விஜய் வந்தாலும் திமுக மயிரை கூட புடுங்க முடியாது.
அத மயிரே இல்லாத மயிராண்டி சொல்லுது.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம் தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசை போயிருமா? சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு. இப்ப எங்க போய்கிட்டு இருக்க?
அதே எதுக்கு கேக்குற?
இல்ல தெரிஞ்சுக்கிட்டா உனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுப்பல்ல.
எனக்கு ஒண்ணும் டிக்கெட் எல்லாம் தேவையில்ல.
அது சரி, இந்த டிக்கெட்டை பார்த்தா எவன் டிக்கெட் கேப்ப?
கம்பெனிக்காரங்க டெய்லர் கட்டிங்க மட்டும் பகல்ல வேலை வச்சுட்டு நமக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் பெட்டி அர்ஜென்ட் ஆர்டர் போய் அவன் டெய்லி விடிய வைக்கிறது. அவங்க கொடுக்குற 30 ரூபா டிஃபன் காசுக்காக டெய்லி விடிய செய்ய வேண்டியதா இருக்கு. அப்புறம் வழக்கம் போல என்னை பத்தி அசிங்கமா யாரை திட்டிருப்பீங்க? அது யாரு சொல்றாங்க? ஷிஃப்ட்டுக்கு 50 ரூபா ஜாஸ்தி போட்டு தரேன். ரூபா கொடுப்பேன். அப்ப நீ தான் பேசியிருக்க. என்னிடம் உனக்கு ஷிஃப்ட்டுக்கு 50 ரூபா கம்மி ஓடு.
பொந்துல யாரு மீன் கொத்தி?
எங்கரி எங்கரி முத்தாளமே முத்தாளமே முள்ள மலை கொடி முத்தாளமே.
தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனாலதான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல. நான் போனதுனாலதான் நிகழுது. அப்ப காரணம் யாரு?
ஏன்
ரொம்ப சொல்றேன், இது எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து. யாரும் விரும்பி செய்யறதில்லை. மக்களை கூட்டிட்டு வந்து வச்சு அவங்கள கொண்டு வரணுங்கிறது யாருக்கு நோக்கமா? இது ஒரு விபத்து.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது, பகை இல்லாம போறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிட்ட போட்டு பாப்போம். ஏ பெருசு
90 இருக்கா?
பதியா பிரிச்சு போயா.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
My by over over. உடனே டைனிங் ஹாலுக்கு வரணும். Over over.
நான் இங்கதான் இருக்கேன். Over over.
எங்க இருக்க? Over over.
உங்க புடனிக்கு பின்னால தான் நிக்கிறேன். Over over.
உடனே இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
டெய்லர் நாளைக்கு வேலைக்கு வந்துடுவீங்கல்ல? வந்துடுவானே. அப்புறம் சின்ன ஞாயிற்றுக்கிழமை அது இதுன்னு சொல்லிடாதீங்க. அதனால வந்துடுவோம் போங்க. அப்புறம் காலையில போன சுவிச் ஆஃப் பண்ணிடாதீங்க. அதெல்லாம் பண்ண மாட்டோம் போங்கண்ணே.
சூப்பர் பீஸ்ண்ணே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிட்டாங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
அண்ணே
இந்தாங்கண்ணா ஆளுக்கு 50 ரூபா. போற வழியில் டீ கடையில போய் டீயும் வடையும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அடுத்த டைம் நான் அமௌண்ட் அதிகமா தரலைன்னா நாங்க சுத்தமான வரமாட்டோம் பாத்துக்கோ. அப்படின்னா வேலை அதிகமா இருக்கு பரவாயில்லையா? என்ன வேலை? கைத்தை கட்டி மேல இருந்து சுண்ணாம்பு அடிக்கணும்.
உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? இந்த திட்டத்தை துவக்கி வச்சிருக்காராம். எப்ப 4 வருஷம் கழிச்சு இப்பதான் மக்களுடைய ஞாபகம் வருது.
இந்த ஆப்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கியே, ஆர்டர் ஏதாவது போடுவியா போட மாட்டியா? ப்ராடக்ட் ஏதாவது வாங்குவியா வாங்க மாட்டியா? காசு வச்சிருக்கியா இல்லையா? எனக்கு தெரிஞ்சாகணும்.
நான் இருக்க வேண்டிய இடம் நீ வந்து இழுத்துட்டு வந்துட்ட. டிவியில மட்டும் நான் வந்திருந்தா என் மாமியார் மிரண்டிருப்பான்.
மாமா, இவங்கிட்ட நான் பழகிறதுக்கு காரணம் தெரியுமா உங்களுக்கு?
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
கேரளாவில் கல், புதுச்சேரியில் கல், ஆந்திராவிலே கல், கர்நாடகாவிலே எல்லா மாநிலங்களிலும் கல் இறக்கி விற்கப்படுகிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை இருக்க காரணம் என்ன? அது தெரியல.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி, வகுந்து விடுவேன். சரி, எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
ஆத்தாயிரங்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கல அனுமதிக்கிறேன். 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். அப்படியே விஜய் அண்ணா
பக்கலாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
ஏன்டா
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனின்னு சொன்ன மூதேவி என்ன பேசுறா எனக்கு என்ன?